ஒரு சென்சேஷன் நியூஸ் மாதிரி. அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்ட்ரஸில் இந்தியாவில் வந்து ஃப்ளைட் ஒரு ஜெட்டுன்னு வச்சுருந்தது நீங்கள் தான் சொல்கிறாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அப்போ அந்த ஜெட்டு எதுக்கு அதை இப்போ வெளியூர் போகிறதுக்கு யூஸ் பண்ணு?
வெளியூருக்கு போகிறதுக்கு அதில் பாம்பே வரைக்கும் போயிருக்கு.
அது ஒரு
என்னை பல தடவை ஷூட்டிங்கில் கொண்டு போய் ட்ராப் பண்ணியிருக்காரு. உனக்கு ஜெர்மனி பார்க்கணுமா, வெளியூர் பார்க்கணுமா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. சரி அதெல்லாம் வேண்டாம், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
என்னென்ன கண்ட்ரி போயிருக்கீங்க ஞாபகம் இருக்கு?
London, Paris, Hong Kong, Bangkok, Japan, Switzerland, Kuwait, Dubai.
காதல் திருமணம் தானே நீங்கள் அந்த நேரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து அப்போ எம்டியாக இருந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து அவர் மேனேஜர் தான் நினச்சிக்கிட்டு இருந்ததா சொல்லுவாங்களே, அது உண்மையா இருக்கு?
மேனேஜர்னு கூட நினைக்கல, மேனேஜரோட அசிஸ்டண்ட்டுன்னு நினச்சிக்கிட்டேன்.
அசிஸ்டன்ட்.
நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டதே பழனியில் தான், யாருக்கும் தெரியாது.
ஓஹோ
ஆனால் அந்த கோயில் நடையில் கழுத்தில் தாலியை கட்டிட்டு இப்போ வந்து 10,000 ரூபா வந்து பெரிய விஷயம்.
ஓஹோ. ஆ.
அந்த 10,000 ரூபா உண்டியில் போட்டுட்டார் அவர்.
இப்போ உங்களுக்கு பசங்க எத்தனைமா? டாட்டர் ஹேமா ஒருத்தங்க தானே இல்லைம்மா?
எனக்கு ஒரே டாக்டர். மேரேஜ் ஆகி அவ குழந்தைங்களுக்கு மேரேஜ் ஆகி அதில் குழந்தை இருக்குது.
ஓ
கொள்ளுப்பட்டி ஆகிட்டேன் நான்.
ஓஹோ.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
உங்கள் லைஃப் ரெண்டாக பிரிக்கலாம், after before marriage and after marriage. So இது வந்து அப்போ அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, அது காதல் திருமணம் தானே நீங்கள் அந்த நேரத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது எங்கள் ஃபாதர் கூட ஒன்று சொல்கிறார், அது என்னன்னு தெரியல. அவர் வந்து அப்போ எம்டியாக இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் வந்து அவர் மேனேஜர் தான் நினச்சிக்கிட்டு இருந்ததா சொல்லுவாங்களே, அது உண்மையா அது?
அது உண்மைதான். என்ன மேனேஜர்னு கூட நினைக்கல, மேனேஜரோட அசிஸ்டண்ட்டுன்னு நினச்சிக்கிட்டேன்.
அசிஸ்டண்ட்டு.
எப்படின்னு இல்லையே, எப்போ தான் பார்த்தேன் தானே தெரியும்.
ஓஹோ. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் விரும்பியிருக்கீங்க.
ஆமாம், அதை வச்சு தான். இல்லாமல் அவர் அவ்வளோ பெரிய ஆளுன்னோ சின்ன ஆளுன்னோ எனக்கு எதுவும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது. ஆஹா
ஆனால் ஃபைனான்ஸ் பண்ணுறாருங்கிறது தெரியும்.
ஆஹா
அது வந்து அதெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன் எப்போவுமே.
ஆஹா.
நமக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தானே.
ஓஹோ ஓஹோ. எப்போ தெரிஞ்சது? ஒரு மேரேஜ் ஆகி ஒரு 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 வருஷத்துக்கு அப்புறமா அது இல்லை
மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது.
தெரிஞ்சது? அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அனௌன்ஸ் வந்தது சிலோன்லன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
ஆமாம், சிலோன்லேருந்து.
ஆஹா.
நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டதே பழனியில் தான், யாருக்கும் தெரியாது.
ஓஹோ. சரி.
ஃபேமிலியோடு எல்லோரும் போயிருந்தோம்.
ஆஹா
அம்மா, தங்கச்சி, தம்பிங்க எல்லாருமே இருந்தாங்க.
ஆஹா.
ஆனால் அந்த கோயில் நடையில் கழுத்தில் தாலியை கட்டிட்டு இது வந்து அப்போ வந்து 10,000 ரூபா வந்து பெரிய விஷயம்.
ஓஹோ. ஆ.
அந்த 10,000 ரூபா உண்டியில் போட்டுட்டார் அவர், நம்ம கல்யாண செலவுக்கு உண்டான பணம்னு சொல்லிட்டு.
ஓஹோ. ஆஹா ஆஹா.
அங்கே எல்லாம் போயிட்டு வந்து மறுபடி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் யாருக்குமே தெரியாது.
ஓஹோ. தெரியாது.
எப்படி வெளியே தெரிஞ்சது? எப்படி அது பத்திரிகைகள் மூலியமா?
வீட்டில் அதுக்கப்புறம் தெரிஞ்சிடுச்சு. அந்த செயின்லாம் இருந்து பார்த்து.
ஆஹா.
நான் ஒரு 8வது மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தபோது நான் ரெஸ்ட்டில் இருந்தேன்.
ஓஹோ.
அப்போ ஒரு நாள் நம்ம சிலோன் போயிட்டு வரலாம் சும்மா அப்படின்னு சொன்னேன்.
ஆஹா. ஓ.
சரி போயிட்டு வரலான்னு. அங்கே போய் ஃப்ளைட்லேருந்து இறங்கும்போது யாரோ கிளிக் பண்ணிட்டாங்க ஃபோட்டோ.
ஆஹா.
அது நெக்ஸ்ட் டே வந்து பேப்பரில் இங்கே வந்துடுச்சு. அப்படி தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஓஹோ. ஓஹோ.
8வது மாதம் தான் தெரியும்.
இப்போ இங்கே எதுவும் ஃபங்க்ஷன் எதுவும் பண்ணீங்களா? அதுக்கப்புறம் கெட் டுகெதர் எதுவும் மேரேஜ்?
அப்போ ஒன்றும் பண்ணலை.
ஆஹா.
அதுக்கப்புறம் 10வது வருஷம் தான் பண்ணாங்க
ஓஹோஹோ! ஓஹோஹோ! இப்போ எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குமா அந்த வீடு, உங்களுடைய அந்த பிரம்மாண்டமான அந்த வீடு, அதுக்கப்புறம் அந்த ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் உள்ளே இருக்கிற தியேட்டரு, அப்புறம் எவ்ரி டே எவ்ரி இயர் வந்து உங்கள் டாட்டர் ஹேமா அவங்களுக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க.
தியேட்டர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நாங்களாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். அதுக்கு அது வந்து ஹஸ்பண்டோட இனிஷியேட்டிவா இல்லை நீங்களா உங்களுடைய?
இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது. எல்லாமே
ஆஹா.
அவர் தான் பண்ணுவார் எல்லாருமே.
ஆஹா.
நான் சினிமாவுக்கு போவேன், நடிப்பேன், வரதோடு சரி. எனக்கு வேறு எதுவும் தெரியாது. வீட்டில் உள்ள எல்லா செட்டப்பும் அரேஞ்ச்மெண்ட்ஸும் அவர் தான் பண்ணுவார்.
ஓஹோ. இப்போ இந்த கேஜெட்ஸ் எல்லாம் இப்போ சொல்கிறாங்கம்மா. நாங்கள் ஆரம்பத்தில் சின்ன வயசில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு டைமாக வந்து ஒரு ப்ரொப்பலர், ஒரு சின்ன ஃபேனு, ஒரு சின்ன குட்டி ஏசி ஒன்று, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்கள் வீட்டில் பார்த்துருக்கோம். அது எப்படி அது அது அந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருந்ததா இல்லை அவராக உங்களுக்கு அது ப்ரெசென்ட் மாதிரி பண்ணுவாரா?
அவரும் பண்ணுவார், ப்ரெசென்ட் பண்ணுவார்.
ஆஹா. அப்போ ஒரு ஆங்கிலோ இண்டியன் லேடி கூட இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். என் கூட ஒரு ஆங்கிலோ இண்டியன் லேடி, என் பொண்ணு கூட ஒரு ஆங்கிலோ இண்டியன் லேடி, அக்கா தங்கச்சிங்க அவங்க அப்படி இருந்தாங்க.
ஓஹோஹோ. எதுக்குமா அவங்க இங்கிலீஷ்காக வச்சுக்கிட்டீங்களா இல்லை?
இங்கிலீஷுக்காக இல்லை, கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்காக குழந்தைங்க வளரணும்.
ஓகே.
குழந்தை வந்து டைமுக்கு ஸ்கூலுக்கு போகணும், டைமுக்கு வரணும்.
ஆஹா.
பார்க்காம விட்டுட்டாங்கன்னா அதுக்கு மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும்.
ஆஹா.
ஏன்னா நானும் பக்கத்தில், எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. நான் இருந்தாலும் அவ்வளோதான் நடக்கும்.
ஆஹா.
இருந்தாலும் அதுக்காக தான் அந்த மாதிரி வச்சது.
ஓஹோ. அவர் இப்போ பல படங்கள் வந்து ஃபினான்ஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காரு. 10-40 படத்துக்கு மேலே பண்ணியிருக்காரு.
ஓஹோ. அசோகா பிரதர்ஸ்.
அசோகா பிரதர்ஸ்,
அசோகா பிரதர்ஸ். அதில் தான் ஃபாதர் கூட ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணாருமா, மகராசி வாழ்கன்ற படம்.
மகராசி வாழ்க.
அதில் தான் ஜெமினியை வந்து நீங்கள் தான் இவர் நம்ம ஜெய் கணேஷை ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர் நடிச்சிட்டு இருந்தார்.
அப்படியா?
அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணார். அந்த ஆமாம், அதில் தான் அதுதான் முதல் படம்.
நடித்தது தெரியும் எனக்கு, மற்றது டீட்டெயில்.
அப்போ நீங்கள் வந்து எதுவும் கன்சர்ன்லாம் பண்ண மாட்டீங்களம்மா இந்த படங்களை அவர் ப்ரொடியூஸ் பண்ணும்போது இப்படி இருக்கணும் அப்படி?
அப்படி அதெல்லாம் நான் இன்டர்ஃபேரே பண்ண மாட்டேன்.
ஆஹா.
அவங்களுக்கு என்ன பணம் கொடுத்தாங்க, இந்த எங்கேருந்து வந்தாங்க, இந்த போனோம், எதுலேயுமே நான் இன்டர்ஃபேர் பண்ண மாட்டேன்.
ம்.
நானே கெட்ட காசு பேசி நானே வாங்கிடுவேன்.
ஓஹோ ஓஹோ. அப்போ கதைகள்லாம் கேட்குறது யாரும்மா? நீங்கள் இதை கேட்பீங்களா, ஹஸ்பண்ட் கேட்பாரா?
இல்லை, கதையெல்லாம் அவங்க டிசைட் பண்ணிட்டு வர்றது நம்மக்கிட்ட.
ஆமாம். இல்லை, பொதுவாக ஏதாவது கதை கேட்டுட்டு இதை நான் பண்ணலன்னு மறுத்துருக்கீங்களா, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு?
இல்லை, அந்த மாதிரி மறுத்ததில்லை.
இல்லை, உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அப்படி தான் வந்திருக்காங்க.
முக்கால்வாசி எல்லாமே பண்ணியிருக்கேன். இல்லை, கேட்பேன். இது எனக்கு இதாக தான் வாயாடி திருடி சொன்னேன்னு நான் கேட்பேன்.
ஆ.
இந்த மாதிரி இது இந்த இது பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஆமாம்.
சிலது வந்து ஒரு மலையாள படம் பண்ணேன், முகங்கள் சொல்லிட்டு.
ஆ.
அதில் 2-3 மர்டர் பண்ணுற மாதிரி கேரக்டர்.
நீங்கள் பண்ணுற மாதிரி.
நான் சொன்னேன், இது எனக்கு சரியாகாது, செட் ஆகாது.
ஆ.
இல்லைம்மா நல்லா இருக்குமா, நீங்கள் பண்ணுங்கம்மா, அது சஸ்பென்ஸ்மா அப்படி இப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அந்த படமும் சரியாக போகல.
ஓ ஓ ஓ.
அந்த மாதிரி நடக்கும்.
ஆ. இப்போ இவர் நம்ம வேலாயுத நாயர் ஐயா பற்றி சொல்லும்போது அப்பாவுக்கும் நல்ல பழக்கமா. அந்த நேரம் வந்து ஃபுல்லாக வந்து அவரோட இன்சார்ஜ் தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அவருடைய
கம்ப்ளீட் அவருடைய இதுதான். நீங்கள் போவீங்க, ஆக்ட் பண்ணிட்டு வருவீங்க, அவ்வளோதான்.
ஆட் பண்ணிட்டு
இப்போ அப்போ அந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போனது அவர் தான் கூட்டிகிட்டு போனார் இல்லை நீங்கள்?
அவர் தான் கூட்டிகிட்டு போனார்.
ஆஹா.
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து கேட்டாங்க, ஜெர்மனியில் ஒரு ப்ரோக்ராமுக்காக, 10 நாள் ப்ரோக்ராமுக்காக.
ஆஹா. ஆஹா.
அப்போ நான் கேட்டேன், இந்த மாதிரி கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. உனக்கு ஜெர்மனி பார்க்கணுமா, வெளியூர் பார்க்கணுமா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு.
ம்.
சரி அதெல்லாம் வேண்டாம், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு ஃபுல் ரவுண்டு யூரோப் சுற்றிட்டு
ஆஹா. ஓஹோ. ஓஹோ. என்னென்ன கண்ட்ரி போயிருக்கீங்க ஞாபகம்?
London, Paris,
ம்.
Hong Kong, Bangkok, Japan,
Aha.
Switzerland, Kuwait, Dubai எல்லாம் போயிருக்கேன்.
ஓ. ஆஹா. ஓஹோ. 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 ஸோ எல்லா கண்ட்ரீஸும் அவரோட.
எல்லாம்
ஆஹா. ஸோ அவர் ஒரு உங்களுக்கு எவ்வளோ அசட்டாக இருந்தாருமா அந்த நேரத்தில் உங்களுடைய கணவர்?
எனக்கு வந்து எல்லா விதத்துலேயும் பாதுகாப்பாகவும் இருந்தார்,
ம்.
வழிகாட்டியாகவும் இருந்தார்.
ஓ.
ஏதாவது இந்த மாதிரி இருக்குது, இந்த கதை பண்ணலாமா, இந்த மாதிரி இருக்குங்க, பண்ண நல்லா வரும், நீ இப்போ பண்ணிக்க, அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி கைட் பண்ணுவார்.
ஆஹா. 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 ஓஹோ. ஏன்னா நீங்கள் வேர்ல்டு அப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
இந்த மாதிரி.
அப்போ இவர் வந்தார்.
ஆமாம் ஆமாம்,
இவர் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு பல விஷயங்கள்.
பல விஷயங்கள். இப்போ அப்போ தான் ஒரு மக்கள் திலகம் வந்து ஒரு தடவை மினிஸ்டர் ஆனார் இல்லையா, அப்போ நான் கேட்டேன் மினிஸ்டர்னா என்ன அப்படின்னா, அப்போ அதுக்கெல்லாம் விளக்கங்கள் கொடுத்து இப்படி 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 இப்படின்னு அவர் தான் எனக்கு கொஞ்சம் எல்லாம் சொல்லி கொடுத்தது.
ஆமாம். ஆ. ஓ.
இல்லைன்னா எனக்கு எதுவும் தெரியாது.
ஓஹோ. மோர் தேன் அன் ஹஸ்பண்ட் ஒரு டீச்சர் மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், டீச்சர் மாதிரி எல்லாம்.
ஓ, கிரேட் கிரேட். இப்போ உங்களுக்கு பசங்க எத்தனைமா? டாட்டர் ஹேமா ஒருத்தங்க தானே?
எனக்கு ஒரே டாக்டர்.
ஓ. ஆஹா.
அதுதான் மேரேஜ் ஆகி அவ குழந்தைங்களுக்கு மேரேஜ் ஆகி அதில் குழந்தை இருக்குது.
மேரேஜ் ஆகிடுச்சுலம்மா? ஓ. ஓ.
கொள்ளுப்பட்டி ஆகிட்டேன் நான்.
ஓஹோ, கிரேட். 2 பேர் இல்லைம்மா பசங்க?
2 பேர் பசங்க.
ஆஹா. ஓஹோ.
எனக்கு ஒரு பொண்ணு, அவள் இப்போ சென்னையில் தான் இருக்கா.
ஆ, சென்னை.
அடிக்கடி வெளியில் போய் பசங்கள்கிட்ட இருந்துட்டு வருவாள்.
ஓகே. அவங்க ஹஸ்பண்டு அப்போலோவில் டாக்டராக இருக்காங்க.
அப்போலோவில் இருக்கா, டாக்டர் இருக்கார்.
ஓஹோ ஓஹோ. ஸோ இவ்வளோ இந்த ட்ராவலில் உங்களுக்கு ஏதாவது ரெக்ரெட், அதாவது இது பண்ணியிருக்கலாமே, இது பண்ணாமல் போயிட்டோமே அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? இவ்வளோ
அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை.
அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இமேஜின் பண்ணுற கேரக்டரே இல்லை நான்.
கேரக்டர் இல்லை நீங்கள்.
இப்படி இருக்கணும், அப்படி பண்ணணும், நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செய்யணும், ஆக்ட் பண்ணணும், இருக்கணும், அவ்வளோதான்.
அப்படிலாம். அப்புறம் ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் மாதிரி எல்லாருமே நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொன்ன உடனே, அவங்களா அவங்க தானே வந்து இந்த ஃப்ளைட் வச்சுருந்தவங்க அப்படின்னு இது வந்து ஒரு ஒரு சென்சேஷன் நியூஸ் மாதிரி. அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்ட்ரஸில் இந்தியாவில் வந்து ஃப்ளைட் ஒரு ஜெட்டுன்னு வச்சுருந்தது நீங்கள் தான் சொல்கிறாங்க.
நான் வைக்கலைங்க, என் வீட்டுக்காரர் தான் வச்சுருந்தாரு.
வீட்டுக்காரர்.
அது எதனால அப்போ அந்த நேரத்தில் அந்த அது ஏதோ ஒரு ஏதாவது காரணங்கள் இருக்கா, இல்லை சும்மா வாங்கணும்னு வாங்கினதா?
அது அவருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
ம்.
அது ஏன் வாங்கினேன்னு நான் கேட்க மாட்டேன், கேட்கவும் கூடாது, தப்பு.
ஆஹா. பட் நீங்கள் சொல்லி வாங்கின மாதிரி சில பேர் சொல்லுவாங்க அந்த நேரத்தில்.
ஆம்பளைங்களை பார்த்து இல்லை இல்லை, நான் சொல்லி ஒன்றும் வாங்கலை.
அப்படி இல்லை. ஆஹா. அப்போ அந்த ஜெட்டு எதுக்கு அதை வெளியூர் போகிறதுக்கு யூஸ் பண்ணு?
அந்த வெளியூருக்கு போகிறதுக்கு அதில் பாம்பே வரைக்கும் போயிருக்கேன்.
ஆஹா.
பாம்பே போயிருக்கேன், ட்ரிச்சி, மதுரை, கொச்சின், மங்களூர், பெங்களூர் எல்லாம் சுற்று எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன்.
ஓஹோ. ஆஹா. ம். ஓஹோ. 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 அது ஒரு
என்னை பல தடவை ஷூட்டிங்கில் கொண்டு போய் ட்ராப் பண்ணியிருக்காரு.
ஓஹோ. ஊட்டி கூட எப்போ ஒரு தடவை வந்து ட்ராப் பண்ண, ஊட்டி கூட நீங்கள் ஷூட்டில் இருக்கும்போது வந்து ஃப்ளைட்டில் ட்ராப் பண்ண மாதிரி?
கொச்சினை, கொடைக்கானல், இருமலர்கள் அந்த படத்துக்கு போயிருக்கும்போது அதில் தான் கொண்டு வந்து ட்ராப் பண்ணார்.
கொடைக்கானல். ஆ. ஆஹா. ஆஹா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.